Guys, thanks for here. 2026 Thai Pongal நீங்கள் எவ்வளோ ஜாலியாக கொண்டாடிங்கன்னு தெரில. பட் நான் தைப்பொங்கல் எப்படி கொண்டாடினேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தைப்பொங்கலுக்கு ஒரு நாள் கூட லீவு கிடையாது. அந்த தைப்பொங்கலில் நடந்த 3 நாள் லீவோ 4 நாள் லீவோ ஃபுல்லாகவே நான் வேலைக்கு தான் போனேன். Full working day. காலைல 9:30லேருந்து நைட்டு 10 மணி வரைக்குமே நான் வேலைக்கு தான் போனேன். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் கறி எடுக்கலை. ஏன்டா கறி எடுக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமத்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுக்கறி தைப்பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி கறி எடுப்பாங்க. ஆட்டுக்கறி கோழிக்கறி எடுப்பாங்க. பட் ஆனால் அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் காசு இல்லை. நாங்கள் ஆட்டுக்கறிலாம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே 3 வாட்டி 4 வாட்டி தான் எடுப்போம். அன்றைக்கி தைப்பொங்கலுக்கு ஒரு இன்னொரு ஏதாவது கறி நாளுக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கோயில் கொடைக்கு தீபாவளியோட கறி நாள், அந்த மாதிரி ஒரு 3 4 வாட்டி தான் ஆட்டுக்கறி எடுப்போம். ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா மட்டும் தான் ஆட்டுக்கறி சாப்பிடுவாங்க. பட் அன்றைக்கி கூட எங்களால் ஆட்டுக்கறி கூட எடுக்க முடியல. ஏன்னா அதோட விலை 800 ரூவா. அதனால் வெறும் 200 ரூபாய்க்கு சிக்கன் மட்டும் தான் எடுத்தோம். இப்போ இதெல்லாம் எதுக்குடா இதெல்லாம் சொல்கிறீங்கன்னா, உங்களுக்கு சில சிம்பிளாக இருக்கலாம். பட் உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எனக்கு. என்னடா இது, ஒரு நாள் ஒரு ஆசைப்பட்டதை கூட வாங்கி சாப்பிட முடியலையே அப்படின்னு வருத்தமாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேபி மணியாக இருக்கலாம், நம்மளோட கரியராக இருக்கலாம். பட் இதை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஏதோ ஒரு திங் மாற்றுச்சு. அதனால தான் இந்த வீடியோ நான் உனக்கு முன்னாடி இங்கேக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, நான் பார்க்குற வேலை. மற்றவங்களாம் எவ்வளோ ரசித்து உங்களோட வேலை பார்க்குறீங்கன்னு தெரில. பட் என் வேலை கண்டிப்பாக எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் காலைல 9:30க்கு போனால் நைட்டு 10 மணிக்கு வருவேன். கூட சாப்பிட 1 மணி நேரம் மட்டும் பிரேக்கு. மற்ற நேரமெல்லாம் நீங்கள் நின்றுக்கிட்டே இருக்கணும், உட்காரவே கூடாது. கடையில் சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சேல்ஸ் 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 மட்டும்தான். கஸ்டமர் நம்ம ஒரு கஸ்டமரை விடக்கூடாது. மேனேஜர் நம்ம இலக்காரமாக பேசுவாங்க. அங்கே இருக்கிறவங்க கூட நம்ம கண்டிப்பாக கிளாஷ் வரும். வேலை பார்க்குறவங்க கூட கிளாஷ் வரும். அவங்க கூட போட்டி போட்டு நீங்கள் ஜெயிக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. பட் இனிமேல் என்னோடய வேலைங்கிறது ஹெக்டிக்கான வேலை தான். ஒரு மரியாதை, ஒரு கௌரவம், ஒரு நிம்மதி, ஒரு ஓய்வு எதுவுமே இல்லாமல் தான் வேலை பார்த்துட்ருக்கேன். பட் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் மேபி என்னை விட பெஸ்ட்டான வேலையிலையோ பெஸ்ட்டான லைஃப் ஸ்டைல்லையோ இருக்கலாம். பட்டு நம்ம அதிலேயே உட்காந்துடக்கூடாது, அதுக்கடுத்து முன்னேற்றி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரியான விஷயங்கள் நம்மளை பின்னாடி குத்துது அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அதனால தான் இந்த யூடியூப் சேனல்ஸும் இந்த வீடியோவும் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். ஓகேவா? நீங்கள் எப்போவுமே ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணலாம். பட் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்களை விட எவ்வளவோ கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. நான் பட் திரும்பவும் சொல்கிறேன், நான் இப்போ இவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலுமே என்னை விட எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க நான் கண் கூட பார்க்குறேன். பட் அதுக்காக நான் இதை கம்ஃபர்ட் ஜோனாக எடுத்துக்கிட்டு படுக்க போகிறேன்னா கண்டிப்பாக கிடையாது. நான் அடுத்தடுத்த லைஃப்பில் என்ன பண்ண போகிறேனோ அதை நோக்கி நான் முன்னேற போகிறேன். அதற்கான ஸ்டெப்ஸை மட்டுமே எடுத்து வைக்கணும். அதற்கான ஒரு வழியாக தான் இந்த யூடியூப் சேனலை நான் பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நீங்கள் நினச்சது நடக்காமல் இருக்கலாம். இப்போது எதுவுமே உங்கள் கைக்குள்ளே இல்லாமல் இருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஆனால் நம்மளுக்கு ஒரு விஷன் இருக்கும், நம்மளுக்கு ஒரு ட்ரீம் இருக்கும். நம்ம அதை நோக்கி ஓடும்போது அதுக்கான லக்ஸ் நம்மளை நோக்கி வரணும்னா நம்ம கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஆப்பர்ச்சுனிட்டி மீட்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஓவர் நைட்டில் ஓப்பன் ஆகிற அந்த லக்கு கிடைக்கும். என்னடா எப்போவுமே அமைதியாக தான் சடக்குன்னு இப்படி ஆகிட்டானேங்கிறது சும்மா வராது. நம்ம பல நாளாக பல நைட்டு தூங்காமல் பண்ணுற ஒர்க்கு தான், நம்ம ஹார்ட் கோராக பண்ணுற ஒர்க்கு தான். அது ஆப்பர்ச்சுனிட்டி மீட் பண்ணும்போது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் போய் முடிஞ்சு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது ரிசல்ட்டை கொடுக்கும். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, அதுக்காக நம்ம ஒர்க் பண்ணணும்னு சொல்ல வரேன். ஸோ ஓகேவா? நான் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், எங்கள் அப்பாலாம் என்னை கஷ்டப்பட்டு கடன் வாங்கி தான் படிக்க வச்சார். நான் நல்லா படிக்கலை, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மூட்டை தூக்கி தான் படிக்க வச்சார். பட் அவங்களோட சக்திக்கு என்ன முடியுமோ சிறப்பாக செஞ்சாங்க. அதை நான் கண்டிப்பாக ஒத்துட்டு தான் ஆகணும். எதுக்கு நீங்கள் சொத்து இல்லை, எதுக்கு என்னை நல்ல கடையில் சேர்க்கல, எதுக்கு என்னை நல்ல காலேஜில் சேர்க்கல, எதுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணல அப்படிலாம் நான் கேட்க விரும்பலை. மேபி தேர் உங்களுக்கு அறிவுக்கு ஏற்றாப்புல என்னை பெஸ்ட்டாக நீங்கள் படிக்க வச்சிங்க. நான் நல்லா படிக்கலை. பட் எனக்கு இருக்கிற அறிவுக்கு நான் இப்படியே இருந்தேன்னா அது என்னோடய தப்பு. கண்டிப்பாக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன், ஒரு நாள் மாறுவேன். இதுதான் என்னோடய ஒரு மோட்டோவாக இருக்குது. ஸோ நம்ம பெற்றவங்களோட பேரண்ட்ஸை நம்ம என்ன குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை தான் நம்ம பார்க்கணும். நம்ம இயலாமையில் நம்ம பேரண்ட்ஸை பண்ணுறதுங்கிறது, நம்ம பேரண்ட்ஸை குறை சொல்கிறதுங்கிறது மொத்தத்தில் மிக்கவுமே ஒரு ஃபூலிஷான விஷயம். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான நாள் நமக்கானதாக இல்லை, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போது என்ன சொல்கிறது, நீங்கள் நினச்ச உங்களோட அந்த லக்ஸுரி லைஃபோ அந்த ஹாப்பினஸ்ஸோ நீங்கள் நினச்ச பண்ணணுங்கிற ஃப்ரீடமோ உங்கள்கிட்ட இல்லை, நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம அப்பா அம்மாட்ட இருக்கிற சொத்தோ இல்லை அவங்க நினச்ச மாதிரி மற்றவங்க மாதிரி எஜுகேட்டடோ இல்லைன்னா நிறைய காசோ இல்லை, ஆமாம் இல்லை. பட் அதுக்காக நம்ம வருத்தப்பட தேவையில்லை. நமக்கு ஒரு எஜுகேஷன் இருக்குது, நமக்கு ஒரு நாலேஜ் இருக்குது. அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம லைஃப்பை எப்படி பொருத்த முடியும், நமக்கு அப்புறம் வர ஜென்ரேஷனை நம்ம மாற்றணும்னு சொன்னதாகவே இருக்கட்டும். அதுக்கான ஸ்டெப்ஸ் என்னவோ நம்ம அதை தான் எடுக்கணுமே தவிர நம்ம உக்காந்துட்டு நம்ம அப்பாங்களை குறை சொல்லிட்டு சும்மா கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அப்படியே இருந்தால் லைஃப் போயிட்டே இருக்குது. நான் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஒரு வருஷம் 2 வருஷம் போயிட்டே இருக்குது, ஏஜ் வேறு ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம ஃபைட் பண்ணணும். அது மட்டும் தான் நமக்கான ஒரே சான்ஸு. ஃபைட் பண்ணி தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ அது பிரச்சனை இல்லை, பட் ஃபைட் பண்ணணும். லைஃப்பில் எல்லாத்துக்குமே மாற்றங்கள் வரணும். அந்த மாற்றங்கள் ஒரே நாளில் வராது. நம்ம பண்ணுற ஹார்ட் ஒர்க், அதுக்கப்புறம் ஒரு எப்பயோ வர சான்சஸ், அது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றமாக எனக்கும் உங்களுக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு லைஃப்பில் மிகப்பெரிய பொசிஷனுக்கு போகணுன்னா உங்களோட ட்ரீமை செட் பண்ணுங்கள். அதை நோக்கி கண்ணை மூடி ஓடிக்கிட்டே இருங்க. ரிசல்ட்டை பற்றி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. மேபி அது ஒரு லெசனாக கூட இருந்துட்டு போகட்டும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸை நீங்கள் குறை சொல்லாதீங்க. அவங்களோட சக்திக்கு முடிஞ்சாப்புல நம்மளை புஷ் பண்ணியிருக்காங்க. பட் நீங்கள் உங்களோட சக்திக்கு ஏற்றாப்புல நீங்கள் உங்களை புஷ் பண்ணிங்களான்னு கேட்டால் இல்லை. ஸோ அதனால் அதை நோக்கி மட்டுமே ஓடுங்க. நல்லா ஹை ட்ரீமாக வச்சுக்கோங்க. டிஸ்ட்ராக்ஷனை கம்மி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் நானும் ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது உங்களுக்கும் இருக்கணும். Thanks for வாட்சிங் this video. Thank you.